அவசரமாக ஜோர்தானுடைய மன்னர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்திப்பதற்காக America செல்கிறார் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. முதல் தடவையாக லைபீரியாவினுடைய கொடியோடு பயணித்த எண்ணெய் ஏற்றுமதி கப்பல் ஒன்று செங்கடலை தாண்டி சென்றிருக்கிறது இன்றைய தினம் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீனர்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக தொடர்ந்தும் போராடுவார்கள், அதை யாராலும் தடுக்க முடியாது என்கிறார் உசாமா ஹம்தான். ஐசிசியிலையும் ஐசிஜேயிலையும் நெத்தன்யாகுக்கும் இஸ்ரேலுக்கும் எதிராக வழக்கு தொடர்ந்தவர்கள் சவுத் ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்கா தான். ராணுவ தளபதிக்கு இன்றைக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். ஏன்னா நீங்க இப்படியான அறிக்கைகளை வெளியிட்டீங்கன்னா நம்ம மக்கள் என்ன நினைப்பாங்க நம்மளை பத்தி என்பது அவருடைய பார்வையாக இருக்கிறது. ஆனால் அவர் சொன்னதுதான் உண்மை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு காசாவிலே சீஸ் ஃபயர் அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டு இருபதாவது நாளாக என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு இருபது நாட்களை தாண்டி இருக்கக்கூடிய நேரத்தில் நாளை மாலை ஐந்தாம் கட்ட கைதிகள் பரிமாற்றம் நடைபெற வேண்டி இருக்கிறது. அது தொடர்பான பல முக்கிய செய்திகளுக்கு மத்தியிலே தற்போதும் வெஸ்ட் பேங்க் என்று சொல்லக்கூடிய மேற்கு கரையினுடைய துல்கரேம் நகரத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளுக்கும் பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கும் இடையிலான சண்டை உக்கிரம் அடைந்திருக்கிறது. இன்றைய தினமும் பாலஸ்தீன பொதுமக்கள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்களில் மூன்று சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பினுடைய துல்கரேம் பட்டாலியன் நடத்திய தாக்குதல்களில் மூன்று இஸ்ரேலிய வாகனங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்குள் எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள் என்கிற செய்திகள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. இதே நேரத்தில் பதிமூன்று சகோதரர்கள் இன்றைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் வெஸ்ட் பேங்கிலே என்கிற செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஜுமாவுடைய நாள். ஜுமா தொழுகைக்காக பல்லாயிரக்கணக்கான மக்கள் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே திரண்டார்கள். எழுபதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் தொழுகையில் ஈடுபட்டதாக இன்றைக்கு அக்ஸா நிர்வாகம் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு தொழுகைக்காக சென்ற இளைஞர்களை இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் தடுக்க முயன்ற நேரத்தில் அதையும் மீறி அவர்கள் தொழுகையில் ஈடுபட்டார்கள். அதனால் தான் எழுபதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் தொழுகையில் பங்கேற்க முடிந்தது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் பல தடைகளை தாண்டி பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய உரிமைக்காகவும் தங்களுடைய நிலத்தை மீட்டுக் கொள்வதற்காகவும் தங்களுடைய பள்ளிவாசலை பாதுகாத்துக் கொள்வதற்கான போராட்டத்திலே தொடர்ந்து ஈடுபட்டு வரக்கூடிய செய்திகள் வெளியாகி கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில தான் பாலஸ்தீனத்திலே இந்த யுத்தத்திலே கொல்லப்பட்டவர்கள், ஷஹீதானவர்கள் நாற்பத்தி ஏழாயிரம் பேர் என்கிற அறிவிப்பை நானூற்றி எழுபதாவது நாள் யுத்தத்தினுடைய முடிவின் போது பாலஸ்தீன சுகாதார அமைச்சு அறிவித்திருந்தது. ஆனால் அந்த எண்ணிக்கை யுத்தம் முடிந்ததற்கு பிறகு ஒரிஜினல் கணக்கெடுப்பின் பிரகாரம், ஏன்னா யுத்தம் நடந்துகிட்டு இருக்கிற வருகிற தகவல்களை வச்சு தான் அவங்க அப்டேட் பண்ணி கொண்டிருந்தாங்க. யுத்தம் முடிந்ததற்கு பிறகு வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ரியல் கணக்கெடுப்பின் பிரகாரம் அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி ஒன்பது பேர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் சுமார் பதினான்காயிரம் பேர் இடிபாடுகளுக்குள் சிக்கி இருக்கிறார்கள், உடல்களை மீட்க முடியவில்லை. ஏன்னா அங்க உடல்களை மீட்டெடுக்கிற அந்த வேலையில அவங்களுக்கு இதுவரைக்கும் ஒத்துழைப்பாக மண்வெட்டியும் சில சில கையால் செய்யக்கூடிய வேலைகளை வாங்கக்கூடிய அந்த ஆயுதங்களை வச்சு தான் இந்த ஒர்க்குகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த உடல்களை வெளியெடுக்கணும்னா பாரிய புல்டோசர்கள் தேவைப்படும், பாரிய ஆயுதங்கள் தேவைப்படும். அந்த ஆயுதங்கள் இதுவரைக்கும் காசாவுக்குள் நுழையவில்லை. அதனால் சுமார் பதினான்காயிரம் ஜனாசாக்களை மீட்டுக்கொள்ள முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறது பாலஸ்தீன சுகாதார அமைச்சு என்கிற கவலைக்குரிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதே நேரம் செங்கடல்ல காசாவுக்கு ஆதரவாக பல தாக்குதல்களை நடத்தி கொண்டிருந்தார்கள் ஹூதிகளுடைய இராணுவ பிரிவு. யமன்ல இருந்துதான் இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்தி கொண்டு வந்த நேரத்தில் இந்த யுத்தம் நடைபெற்ற ஒன்றரை ஆண்டுகளுக்குள்ளாக இருநூற்றுக்கு மேற்பட்ட கப்பல்கள் மீது அவர்கள் பாரிய தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். நேரடியாக இஸ்ரேல் மீது தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல்கள் மீதெல்லாம் தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். இந்த நிலையில யுத்தம் நிரந்தரமாக முடிவுக்கு வரும்போது நாங்கள் நிரந்தரமாக தாக்குதல் நடத்துவதை நிறுத்தி விடுவோம், ஆனால் அதுவரைக்கும் எங்களுடைய தாக்குதல் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் தொடரும் என்று ஹூதிகள் அறிவித்திருந்த நிலையில இதுவரைக்கும் அவர்கள் எந்த விதமான புதிய தாக்குதல்களையும் நடத்தவில்லை. அப்படி இருக்கிற போதுதான் ஹூதிகளுடைய தாக்குதல்கள் ஓரளவுக்கு குறைந்திருக்கிற காரணத்தினால முதல் தடவையாக லைபீரியாவினுடைய கொடியோடு பயணித்த எண்ணெய் ஏற்றுமதி கப்பல் ஒன்று செங்கடலை தாண்டி சென்றிருக்கிறது இன்றைய தினம் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே லைபீரியா கொடியோடு சென்ற இந்த கப்பல் மேல அவங்க தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். தாக்குதல் நடத்தப்பட்ட காட்சி தான் இது. மொத்தமாக லைபீரிய கப்பல் ஒன்று மூழ்கடிக்கப்பட்டிருந்த நிலையில புதிதாக ஒரு கப்பல் தற்போது பயணத்தை தொடர்ந்திருக்கிறது. அதற்கு எந்த விதமான தாக்குதல்களையும் இடையூறுகளையும் ஹூதிகளுடைய படைப்பிரிவு செய்யவில்லை என்று சொல்லி இன்றைக்கு சுயேஸ் கால்வாயினுடைய நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. சுயேஸ் கால்வாய்ங்கிறது எகிப்தில் இருக்கக்கூடிய கால்வாய். அதை தாண்டித்தான் கப்பல்கள் மேற்கில் இருந்து வெஸ்ட் நாடுகளில் இருந்து ஆசியாவுக்குள்ள நுழையும். அப்படி நுழைகிற அந்த வழியில செங்கடலை தாண்டித்தான் அவங்க போக வேண்டி இருக்கிறது. எனவே அந்த பயணத்தில் எந்த விதமான தொல்லைகளும் ஏற்படவில்லை என்பதை இன்றைக்கு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் மற்ற கப்பல்களும் தற்போது செங்கடல் பயணங்களை தொடர்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி தொடர்கிற போது பொருளாதார மறுமலர்ச்சி ஒன்று மீண்டும் ஏற்படும் என்பதிலே எவ்விதமான மாற்றமும் கிடையாது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. இஸ்ரேலுடைய நடவடிக்கைகள் தான் அதை தீர்மானிக்கும் என்று சொல்லியும் ஹூதிகள் தொடர்ந்தும் அறிவித்தல் விடுத்து வரக்கூடிய நேரத்தில் தான் ட்ரம்பினுடைய காசா திட்டம் சம்பந்தமாக பல பேச்சுவார்த்தைகளும் பல விமர்சனங்களும் சர்வதேச அளவில் தொடர்ந்து எழும்பிக் கொண்டே இருக்கிறது. ஏன்னா காசாவிலிருந்து மொத்தமாக காசாவினுடைய மக்களை வெளியேற்றுவது என்பது ட்ரம்பினுடைய திட்டம். ட்ரம்ப் இந்த அறிவித்தலை விடுத்து ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளாக வெள்ளை மாளிகையினுடைய ஊடக பேச்சாளர் பேசுகிற நேரத்தில் ட்ரம்ப் சொன்னது அப்படி இல்லை, கொஞ்சம் தப்பா புரிஞ்சுக்கிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா அவங்க ஒரு புதிய விளக்கத்தை சொன்னாங்க. என்ன விளக்கத்தை சொன்னாங்கன்னா, முதல்ல காசாவில் இருக்கிற மக்களை ஜோர்தானுக்கும் எகிப்துக்கும் வெளியேற்றுவாங்களாம். வெளியேற்றிவிட்டு America காசாவை ஃபுல்லாக கிளியர் பண்ணி எல்லா கட்டுமானங்களையும் முடிச்சுட்டு வந்து குடியேறுங்கன்னு சொல்ல போகுது. உங்களுக்காக நாங்கள் காசாவை செஞ்சு தர்றதுக்காகத்தான் கொஞ்ச நாள் போய் அங்கே இருங்கன்னு சொல்றாரு அவரு. அதுதான் அதற்குரிய விளக்கம் என்று சொல்லி ஒரு புதிய விளக்கத்தை ஒரு அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா வெள்ளை மாளிகையினுடைய ஊடக பேச்சாளர் என்று சொல்லி வந்து அறிவிச்சாங்க. அறிவித்து இன்னொரு ஒரு மணி நேரம் தாண்டியது. மீண்டும் ஊடகங்களை சந்தித்த டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணாருன்னா, நான் காசாவுல இருந்து வெளியேற்ற உத்தரவு என்பது நான் ரியலாக சொல்வது, அவங்கள மொத்தமாக வெளியேற்றிட்டு காசாவை மத்திய கிழக்கினுடைய கடற்கரை நகரமாக மாற்ற போகிறோம், அங்க வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி அவர் அறிவிச்சிருந்தாரு. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா சமூக ஊடகங்களை குறிப்பாக எக்ஸ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா Palestine மக்கள், எக்ஸ்ல இருக்கக்கூடிய Palestine மக்களும் அதே போன்று இன்ஸ்டாவில் இருக்கக்கூடிய Palestine இளைஞர்களும் பாலஸ்தீனத்தினுடைய பழைய புகைப்படங்களை பகிர ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆல்ரெடி பாலஸ்தீனம் என்பது ஒரு முக்கியமான சுற்றுலா தலமாக இருந்தது. பாலஸ்தீனம் என்பது மிகச்சிறந்த கடற்கரை நகரமாக இருந்தது. அதைத்தான் நீங்கள் நாசப்படுத்தி இருக்கிறீர்கள். எங்கள் நாட்டை எங்களுக்கு கட்டி எழுப்பிக் கொள்ள தெரியும் என்கிற விதமாக அவர்கள் பல பதிவுகளை இன்றைக்கு சமூக ஊடகங்களில் விடுத்து வரக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. எனவே டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில அவரை கணிக்க முடியாது என்று அத்தனை பேரும் சொல்கிறார்கள். அதுதான் நிஜமும் கூட. அவர் அதற்கு விளக்கம் சொல்ல வந்த வெள்ளை மாளிகையினுடைய பேச்சாளர் அடுத்த கணமே டொனால்ட் ட்ரம்பினுடைய விளக்கத்திற்கு பிறகு மௌனித்திருப்பதையும் நம்ம பார்க்க முடிகிறது. எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டம் என்பது ஜியோனிஸ்டுகளுடைய திட்டமாக இருக்கிறது என்பதுதான் இந்த செய்திகளில் இருந்து நம்ம புரிஞ்சு கொள்ள முடியுமான ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் பாலஸ்தீனர்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக தொடர்ந்தும் போராடுவார்கள், அதை யாராலும் தடுக்க முடியாது என்கிறார் உசாமா ஹம்தான். Palestine விடுதலை அமைப்பினுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கிறார், ராணுவ பேச்சாளர் அல்ல, செய்தி தொடர்பாளர். அவர் இன்றைக்கு அல் ஜசீராவுக்கு கொடுத்த பேட்டியில தான் என்ன சொல்றாருன்னா, பாலஸ்தீன மக்களை பொறுத்தவரையில அவர்கள் தங்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். பல தசாப்தங்களாக எங்கள் பூமிக்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இவ்வளவு போராட்டத்தையும் மண்ணோடு மண்ணாக்கிவிட்டு எகிப்துக்கோ ஜோர்தானுக்கோ சென்று வாழ வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. அப்படி ஒரு தேவை இருந்திருந்தால் இப்படியான யுத்தங்களை கூட நாங்கள் செய்திருக்க மாட்டோம். சர்வதேச நாடுகள் ஒன்றிணைந்து எங்கள் நாட்டை எங்களுக்கு மீட்டு தர வேண்டும். பதினைந்து மாத கால இஸ்ரேலிய யுத்தத்தினால் நாங்கள் ஒருபோதும் சோர்வடையவில்லை. நாங்கள் ஜெயித்திருக்கிறோம், அவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். இந்த தேசம் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறது. எனவே எங்கள் உரிமையை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம், நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என்பதை நிச்சயமாக உறுதியிட்டு இன்றைக்கு சொல்லி இருக்கிறார் விடுதலை போராட்ட அமைப்பினுடைய பேச்சாளர் உசாமா ஹம்தான் அவர்கள். எனவே அங்க மக்கள்கிட்ட நிறைய பேட்டிகள் அல் ஜசீரா எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தை பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரியும், நிறைய மக்கள்கிட்ட போய் சந்திக்கிறாங்க. உங்க நிலைப்பாடு என்ன, ட்ரம்ப் சொன்னதை பத்தி என்ன சொல்றீங்கன்னு சொல்லும்போது மூத்த பல மக்களும் இளைஞர்களும் கூட இது எங்க பூமி, எங்க நாட்டை விட்டு நாங்கள் வெளியே போக மாட்டோம் என்பதை திடமாக சொல்லக்கூடிய காட்சிகள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அவர்கள் அதிலே உறுதியாகவும் இருக்கிறார்கள். இந்த நிலையில தான் டொனால்ட் ட்ரம்ப் எடுக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாமே சர்வதேச அளவில் பல சர்ச்சைகளை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. சீனாவுக்கு எதிரான பொருளாதார முடிவுகள் அவர் எடுத்தது சீனாவுக்கும் America வுக்கும் இடையில ஒரு எக்கனாமிக் வாரையே ஆரம்பித்து வைத்திருக்கிறது. அது தொடர்பான ஒரு தனியான வீடியோ இன்ஷால்லா நாளை நம்ம போடுவோம், அப்ப நீங்க பார்த்துக்கலாம் என்ன நடக்கிறது சீனாவுக்கும் America வுக்கும் இடையிலங்கிறது. அதை தாண்டி ஈரானோடு வம்புக்கு செல்வதாக இருந்தாலும் அது வளமலை ஈரானோட போவாருண்டாவது வச்சுக்கலாம். பனாமா கால்வாயில இருந்து எல்லா பகுதிகளிலையும் அவர் தொடர் சர்ச்சைகளை ஈடுபட்டு வரக்கூடிய நேரத்தில் தான் ஐநாவினுடைய மனித உரிமைகள் பேரவையிலிருந்து நாங்கள் வெளியேறுகிறோம் என்று America அறிவித்திருந்தது. அதே போன்று ஐசிசி என்கிற இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட், அதே போன்று ஐசிஜே என்கிற இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் ஆகிய இந்த சர்வதேச நீதிமன்றங்களுடைய செயல்பாடுகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மீண்டும் வலுவாக அறிவித்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். ஏற்கனவே அவர் டபிள்யூ ஹெச்ஓ இருந்து வெளியே போயிட்டார், உலக சுகாதார அமைப்பிலிருந்து America வை வெளியே கொண்டு போயிட்டார். அதே மாதிரி இப்ப ஐநாவினுடைய மனித உரிமை பேரவையிலிருந்து வெளியே போன அதே நேரத்தில் தான் உடனடியாக ஐசிசியையும் ஐசிஜேயையும் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அதற்கு நாங்கள் கட்டுப்பட முடியாது என்று சொல்லியிருக்கிறார். அதற்கான காரணம் என்னன்னா, நெத்தன்யாகுக்கு எதிராக, அதே போன்று இஸ்ரேலுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிராக சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அவர் அரெஸ்ட் பண்ணணும் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. எனவே அவர் எந்த நாடுகளுக்கு போறாரோ அந்த நாடுகள் விரும்புகிற நேரத்தில் அவரை கைது பண்ணி விடலாம் என்பதால் தான் அதை உடைக்கிறதுக்காக நீங்க அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்திருக்கீல்ல, உங்க நீதிமன்றத்தையே நாங்கள் ஏத்துக்கிற மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் தடாலடியாக அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு ஐரோப்பிய கவுன்சிலுடைய தலைவர் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். உங்களுடைய நடவடிக்கைகள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லியிருக்கிறார். நெதர்லாந்து கண்டனம் தெரிவித்திருக்கிறது, அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இப்படி சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் எல்லாம் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த செயல்பாடை வன்மையாக கண்டித்திருக்கிறார். அதே நேரம் ஐசிசிலையும் ஐசிஜேயிலையும் நெத்தன்யாகுக்கும் இஸ்ரேலுக்கும் எதிராக வழக்கு தொடர்ந்தவர்கள் சவுத் ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்கா தான். இந்த சவுத் ஆப்பிரிக்காவினுடைய ஜனாதிபதியாக செயல்படக்கூடிய சிரில் ரமபோஷா அவர்கள் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறார்னா, எக்காரணம் கொண்டும் Palestine மக்களுக்கு எதிராக நாங்கள் நிற்க மாட்டோம், Palestine சுதந்திரம் பெற வேண்டும், Palestine மக்கள் வெற்றி பெற வேண்டும், Palestine மக்களுக்கான சுதந்திர தேசத்திற்காகத்தான் நாங்கள் நிற்கிறோம், அதிலிருந்து ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம் என்கிற அறிவிப்பை இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்புக்கு பதிலடியாக சவுத் ஆப்பிரிக்காவினுடைய ஜனாதிபதி விடுத்திருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் America வினுடைய நெருங்கிய நண்பனாக செயல்படக்கூடிய, இஸ்ரேலுடைய நெருங்கிய நண்பனாக செயல்படக்கூடிய ஜெர்மன் கூட ஐசிசி பற்றிய America வினுடைய அறிவிப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி சற்று நேரத்துக்கு முன்பதாக அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படியான நிலையில தான் காசாவில இருந்து பாலஸ்தீன மக்களை வெளியேற்றுகிற திட்டம் என்பது வெஸ்ட் பேங்க்ல மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்கும், வெஸ்ட் பேங்க்ல மிகப்பெரிய போராட்டங்களை உண்டாக்கி இஸ்ரேலுக்கு அது நிம்மதி இல்லாத ஒரு நிலையை உண்டாக்கிவிடும் என்று சொல்லி இஸ்ரேலுடைய உளவுத்துறையே இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அப்படி உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்ததற்கு எதிராக இன்றைக்கு இஸ்ரேலுடைய பாதுகாப்பு மந்திரி இஸ்ரேலி கேட்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னு சொன்னா, உடனடியாக உளவுத்துறை தலைவருக்கு எதிராக ராணுவம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி ராணுவ தளபதிக்கு இன்றைக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். ஏன்னா நீங்க இப்படியான அறிக்கைகளை வெளியிட்டீங்கன்னா நம்ம மக்கள் என்ன நினைப்பாங்க நம்மளை பத்தி என்பது அவருடைய பார்வையாக இருக்கிறது. ஆனால் அவர் சொன்னதுதான் உண்மை. காசாவிலிருந்து மக்களை வெளியேற்றுகிற திட்டம் கொண்டு வரப்பட்டால் வெஸ்ட் பேங்க் நேரடியாக இஸ்ரேலோடு தொடர்பான ஒரு நிலப்பரப்பாக இருக்கிறது. எனவே நேரடியாக பல சண்டைகள், உக்கிரமான சண்டைகளாக அது மாறி நிம்மதி இழப்புக்கு வழிவகுக்கும் என்கிற உளவுத்துறை தகவலைத்தான் இஸ்ரேலுடைய உளவுத்துறை நிறுவனங்கள் வெளியிட்டிருக்கின்றன. அதற்கு எதிராகத்தான் இன்றைக்கு பாதுகாப்பு அமைச்சர் இப்படியான அறிவித்தல்களை விடுத்திருக்கிறார் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஐந்தாம் தொகுதி விடுதலையாகக்கூடிய பணைய கைதிகளுடைய பெயர் பட்டியலை இதுவரைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வழங்கவில்லை என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. அவர்கள் வழங்காமைக்கான காரணமாக இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்க ஜனாதிபதியினுடைய அறிவிப்பு பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கு உக்கிரமான கோபத்தை உண்டாக்கி இருக்கலாம், அதனால் கூட அவங்க தராமை இருக்கலாம். எனவே அவர்கள் பட்டியலை தருகிற பட்சத்தில் தான் அடுத்த கட்ட விடுதலைகள் நடக்க இருக்கிறது. அவர்கள் நம்ம ஒரு டிராப்புக்கு கொண்டு வர்றதுக்காக, நம்மளை சோதிக்கிறதுக்காக இப்படியான காரியத்தில் ஈடுபடுகிறார்கள் என்று இஸ்ரேல் தரப்பு சொல்கிறது. ஆனால் பாலஸ்தீன தரப்பு இதுவரைக்கும் எதற்காக பெயர் பட்டியலை கொடுக்கவில்லை என்கிற செய்திகளை வெளியிடவில்லை. ஆனாலும் அவங்க பெயர் பட்டியலை இன்றைக்கு நைட்டுக்குள்ள, வெள்ளிக்கிழமை நைட்டுக்குள்ள பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஐந்தாம் கட்ட விடுதலையாகக்கூடியவர்களுடைய பெயர் பட்டியலை கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டாங்கன்னா சண்டே ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் ஆகிறதுக்குள்ள நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் இருந்து வடக்கு காசாவையும் தெற்கு காசாவையும் பிரிக்கக்கூடிய நெட்சாரிம் காரிடோர் அந்த பகுதிகளில் தான் இஸ்ரேல் தன்னுடைய ஆயுத களஞ்சிய சாலைகளை வைத்திருக்கிறது, நிறைய ராணுவத்தை குமிச்சு வச்சிருக்கிறது. அங்கிருந்து மொத்தமாக இஸ்ரேலிய ராணுவம் வெளியேறும் என்கிற அறிவிப்பு ஏற்கனவே ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. எனவே பாலஸ்தீன விடுதலை ராணுவம் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அவர்கள் பட்டியலை கொடுக்கிற அடுத்த கணம் அடுத்த ப்ராசஸ் நடக்கும் என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேலும் அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் அவசரமாக ஜோர்தானுடைய மன்னர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்திப்பதற்காக America செல்கிறார் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. ஜோர்தானுடைய மன்னர் இரண்டாம் அப்துல்லா இன்றைக்கு யூகே பயணமாகி இருக்கிறார். யூகே பயணமாகி இருக்கக்கூடியவர் முதல்ல லண்டன்ல போய் அங்க இருக்கக்கூடிய அரச தலைவர்களை சந்திக்க இருப்பதாகவும், அதன் பின்னால் America செல்வார். America வில் எதிர்வருகிற பதினோராம் தேதி வெள்ளை மாளிகையில் ட்ரம்பை சந்தித்து பேசுவார் என்றும், இந்த சந்திப்பில் Palestine மக்களை, காசாவினுடைய மக்களை ஜோர்தானுக்கும் எகிப்துக்கும் வெளியேற்றுகிற ட்ரம்பினுடைய திட்டம் தொடர்பாக வெளிப்படையாக பேசப்படும் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு ஜோர்தான் அறிவித்திருக்கிறது. இரண்டாம் தடவையாக ட்ரம்ப் ஜனாதிபதியானதில் முதல் தடவையாக ட்ரம்பை சந்திக்கக்கூடிய அரபு நாட்டினுடைய தலைவராக ஜோர்தானுடைய மன்னர் இரண்டாம் அப்துல்லா தான் இருக்கிறார் என்கிற செய்திகளும் இன்றைக்கு நம்ம பார்க்க கிடைக்கிற அதே நேரம் ஏற்கனவே சீனா கடுமையான ஒரு எச்சரிக்கையை டொனால்ட் ட்ரம்புக்கு வழங்கி இருக்கிறது. காசா விவகாரத்தில் அது ஒன்றும் மெமரி சிப் கிடையாது கழட்டி கழட்டி மாற்றுறதுக்கு, அது அவங்க நாடு, நீங்க அப்படி பண்ணக்கூடாது என்கிற எச்சரிக்கை அவர்கள் விடுத்திருந்த நேரத்தில் யூகே இன்றைக்கு லண்டன் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, காசாங்கிறது Palestine மக்களுக்குரிய ஒரு நகரமாக இருக்கிறது, எனவே அதிலிருந்து யாரையும் வெளியேற்றுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, அந்த பகுதியில இருந்து வெளியேற்றுவதற்கான அமெரிக்க ஜனாதிபதியினுடைய திட்டத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இது இன அழிப்புக்கு சமானமானது என்று சொல்லி இருப்பது மட்டுமல்லாமல் இரட்டை நாடுகள் தான் எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. எனவே இரட்டை நாடுகளுக்கான அவர்களுக்கு இஸ்ரேல் எப்படி ஒரு நாடாக இருக்கிறதோ அதே போன்று Palestine தனி நாடாக இருக்க வேண்டும், ஜெருசலம் பகிரப்பட்ட தலைநகரமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய உச்சகட்ட நிலையாக இருக்கிறது, அதைத்தான் நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு பிரிட்டன் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் சொல்லியிருக்கிறாங்க. பிரிட்டனில் இருக்கக்கூடிய அரசாங்கம் ஓரளவுக்கு தற்போது Palestine த்திற்கு ஆதரவாக செயல்படக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்து வர்றோம். ஒரு கம்யூனிச சிந்தனை கொண்ட ஒரு அரசாங்கமாக இருக்கிறதுனாலையும் இப்படியான மாற்றங்கள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகளை நம்ம எதிர்பார்க்க முடிகிறது. எது எப்படி போனாலும் அவர்களுடைய ஆதரவும் இதில் கிடைக்கிற போதுதான் இது சாத்தியமான ஒன்றாக மாறப்போகிறது என்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. அதே நேரம் இன்றைக்கு லெபனானுடைய பகுதிகளில் யுத்த நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். பன்னிரண்டு அப்பாவி லெபனானியர்கள் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா அமைப்பு இது தொடர்பாக எந்த கருத்துக்களையும் இதுவரைக்கும் வெளியிடவில்லை. அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை அது தொடர்பான அறிக்கைகள் வெளிவரும் போது உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். Palestine தொடர்பான இன்றைய முக்கியமான செய்திகளைத்தான் உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். Palestine மட்டுமல்ல, சர்வதேச உலகத்தில் நடைபெறக்கூடிய இஸ்லாமிய உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்காக Rasmin எம்ஐசி நியூஸ் என்கிற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். மேலதிகமான பல செய்திகளை, உண்மை செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்கு அறிந்து கொள்வதற்கு அது வாய்ப்பாக இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். Palestine மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். வெஸ்ட் பேங்கில் நடக்கக்கூடிய தாக்குதல்கள் இடைநிறுத்தப்பட வேண்டி இறைவனிடத்தில் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். Palestine வெற்றி பெறட்டும், Palestine சுதந்திரம் அடைய வேண்டும், Palestine மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.